ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே தமிழ் மாதங்கள் பல இருந்தாலுமே கூட ஆடி மாதம் அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமானதாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு கிரகங்களுடைய பயிற்சிகளை பொறுத்து தான் நமக்கு பலன்களானது ஏற்படும். அந்த வகையில் இந்த தமிழ் மாத பிறப்பு அப்படிங்கிறது நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய பெயர்ச்சியை வந்து தான் கணக்கீடு செய்வாங்க. தற்போது சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வந்து நுழைய போகிறாரு. இந்த ஒரு தருணத்தில் தான் நமக்கு ஆடி மாதமானது பிறக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் ரிஷபராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவான ஒரு விளக்கத்தை தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் ஆடி மாதத்தை பற்றிய பல சிறப்பான தகவல்களையும் வந்து நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதத்தில் கிராம தேவதை கோவில்கள் பார்த்திங்கன்னா நிறைய கோவில்கள் வந்து திறக்கப்படாமல் இருக்கக்கூடிய கோவில்கள் கூட இந்த மாதத்தில் வந்து திறக்கப்பட்டு பூஜைகள் எல்லாமே வந்து செய்வாங்க. ஸோ ஆடி மாதம் அப்படின்னாலே கோவில்களில் தினம் தினம் திருவிழா கோலம் தாங்க. அப்படிப்பட்ட ஒரு மாதம் தான் இந்த ஆடி மாதம். ஆடி மாதத்தில் ஆடி மாத பிறப்பு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி பெருக்கு, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம், ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி அப்படின்னு வரக்கூடிய அனைத்து நாட்களுமே சிறப்புக்குரிய நாட்கள் அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டிற்கு ரொம்ப ரொம்ப உகந்த மாதமாக காணப்படுது. அதே போல் அம்மனுடைய அருளை பெறுவதற்கு கூழ்வார்த்தல், நேர்த்திக்கடன் செலுத்துதல் மற்றும் பொங்கல் வைத்தல், மாவிளக்கு படைத்தல், பால்குடம் எடுத்தல், தீ மிதித்தல் ஆகிய வழிபாடுகள் கூட வந்து செய்வாங்க. ஸோ இது போன்ற விஷயங்கள் செய்வதற்கு மக்கள் கூட தயாராகிட்டு தான் இருக்கிறாங்க. சொல்லப்போனால் பண்டிகையினுடைய தொடக்க மாதமாக தான் இந்த ஆடி மாதத்தை வந்து பார்ப்பாங்க. மேலும் ஆடி மாதம் பிறந்ததுமே தட்சாயனம் ஆரம்பமாகுதுங்க. இது மார்கழி மாதம் வரைக்குமே வந்து நீடிக்கும். ஸோ புண்ணிய கால கட்டங்களில் புனித நதிகளில் நீராடுவதால் ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். ஆடி மாதத்தை கணக்கிட்டு தான் பண்டிகைகளுடைய தொடக்கமே வந்து அமையுதுங்க. இந்த ஆடி மாதம் முழுவதுமே கிராமப்புறத்தில் காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய மாரியம்மன், அக்கரையம்மன், மதுரை வீரன், மாடசாமி, கருப்பண்ணசுவாமி போன்ற கிராம தேவதைகளுக்கும் பூஜைகளானது விழாக்களானது வந்து நடைபெறும். ஸோ நம்மளுடைய கிராமப்புறங்களுக்கு காவலாக இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்குரிய மாதமாக இந்த ஆடி மாதம் தான் காணப்படுது. ஆடி மாதத்தில் பொறுத்த வரைக்கும் ஆடி திருவிழா ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதாவது இந்த ஆடி மாதத்தில் தான் நெல்லை மாவட்டம் சங்கரன் கோவிலில் 12 நாட்கள் அம்மனுடைய ஆடி தபசு திருவிழா வந்து கோலாகலமாக வந்து கொண்டாடுறாங்க. அதாவது அரியும் சிவனும் ஒன்றே அப்படின்ற தத்துவத்தை உலகுக்கு உணர்த்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விழாவை வந்து நடத்துகிறாங்க. அதே போல தாங்க ஆறு மக்களுடைய ஜீவ நாடியாதலால் அதில் ஆடி மாதம் வரக்கூடிய புதுநீர் வருவதை வந்து கொண்டாடுறாங்க. பல நூற்றாண்டுகளாக தமிழர்களுடைய மரபாகவே இந்த விழா வந்து பின்பற்றப்பட்டுட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்துல தான் சிவனுடைய சக்தியை விட பார்வதியினுடைய சக்தி அதிகமாக இருக்கும் அப்படின்றது ஐதீகமாகவே சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். தமிழ் மாதங்களில் ஆடி மாதத்துல தான் அதிகபட்சமாக அம்மன் கோவில்களில் திருவிழாவானது நடக்குது. அதனால தான் ஆடி மாதம் அம்மன் பக்தர்களுக்கு விசேஷமான ஒரு காலமாகவே வந்து பார்க்கப்படுது.
மேலும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய மற்றும் ஒரு அற்புதமான ஒரு நாள்னா ஆடி அமாவாசை தாங்க. நம்மளுடைய பிதுர்களுக்கு நம்மளுடைய கடமைகளை வந்து செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு டைமிங்னா அதுதான். பிதுர் கடமைகளை செய்வதால் ஆண்டு முழுவதுமே பிதுர்களுக்கு கடன் கொடுத்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஐதீகம். ஆடி மாத பௌர்ணமியும் அமாவாசையும் பார்த்திங்கன்னா ரொம்பவே விசேஷமானது. ஸோ அன்றைய தினத்திலும் நம்ம தேவையான வழிபாடுகளை எல்லாம் செய்வதால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மேலும் தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் பார்த்திங்கன்னா அம்மனுக்கு பலவிதமான காய்கறிகளை கொண்டு தயாரான கதம்ப சாதத்தை படைத்து வழிபாடு நடைமுறையானது பின்பற்றப்பட்டு வருது. இது ஆடி மாதம் சுக்லதசமியில் திக்தேவா விரதம் அப்படின்னு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஆடி மாதத்தில் செய்யப்படக்கூடிய வழிபாடுகள் எல்லாமே வாழ்க்கையை வந்து செழிக்க வைக்கும் அப்படிங்கிறதுனால தாங்க இந்த மாதத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்வதையெல்லாம் தவிர்த்துட்டு அம்மனுடைய அருளை பெறுவதற்காக வழிபாடுகள் மட்டும் செய்வதை வந்து வழக்கமாக வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஆடி மாதம் பார்த்திங்கன்னா சூரியனுடைய பெயர்ச்சியால் மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் ரிஷபராசினியர்கள் வந்து அடைய போகிறாங்க. கிரகங்களின் ராஜாவாக இருக்கக்கூடிய சூரியன் ஒரு ராசியில் ஒரு மாதம் தான் வந்து சஞ்சரிப்பார். சூரியன் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு செல்லும் போது தான் மாத பிறப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. இப்படி சூரியன் கடகராசியில் பிரவேசிக்கக்கூடிய நாளில் ஆடி மாதம் வந்து பிறக்குது. அதாவது இந்த ஆடி மாதம் ஜூலை மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 11:29 வந்து சந்திரனின் ராசியான கடகராசிக்குள்ள சூரியன் வந்து பிரவேசிக்கிறாரு. ஸோ ஆடி மாதம் முழுவதுமே கடகராசியில தான் சூரிய பகவான் வந்து சஞ்சரிக்க போறாரு. இந்த ஒரு நிலையில ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசியில சூரியனுடைய சஞ்சாரம் இருக்கும் பொழுது ரிஷபராசி நேயர்களே உங்களுடைய முயற்சிகள் அனைத்துக்கும் வெற்றிகளானது கிடைக்க போகுது. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை தான் சூரிய பகவான் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. மேலும் வெளிநாட்டில் வேலை செய்யணும் அல்லது வெளிநாட்டில் குடியேற வேண்டும் அப்படின்ற ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கனவானது இருக்கும். அப்படிப்பட்ட கனவுல இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் உங்களுடைய கனவுகளானது நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இந்த ஆடி மாதம் வந்து பார்க்கப்படுது. மேலும் சின்ன முயற்சிகள் நீங்கள் செய்தீங்கனாலுமே கூட அதன் மூலமாக பெரிய பலன்களை வந்து இந்த டைமில் வந்து பெறுவீங்க. ஸோ ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரிஷபராசி நேயர்கள் எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் உங்களுடைய முயற்சிகளை வந்து நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றுக்கும் உரிய பலன்களை வந்து இந்த மாதத்தில் நீங்கள் அடைய முடியும். மேலும் இந்த நேரத்தில் உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே வந்து அதிகரிக்குங்க. ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணிகளில் பாராட்டுகளானது கிடைக்கப்படும். மேலும் பதவி, கௌரவம் போன்றவை எல்லாமே கிடைக்கும். இதனோடு உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகளும் வந்து கிடைக்க போகுது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் ரிஷபராசி நேயர்கள் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்புகளையும் நல்ல முறையில் வந்து பயன்படுத்திக்கோங்க. இதனோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு தைரிய ஸ்தானத்தில் வந்து சூரிய பகவான் இப்போ வந்து பயிற்சியாக இருப்போறாரு. ஸோ தைரிய ஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கும் பொழுது ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு எப்போதும் போல் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்க. மன தைரியம் பிறக்கும். எது செஞ்சாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் எல்லாமே வந்து துணிஞ்சு செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இதனால் ஆடி மாதத்தில் உங்களுடைய எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே அதில் நல்ல ஒரு முன்னேற்றம் தாங்க உங்களுக்கு ஏற்பட போகுது. குறிப்பிட்டு சொல்லணும்னா ரிஷபராசி நேயர்களை உங்களுக்கு தொழில் சார்ந்த வாழ்க்கையில் புதிய புதிய சாதனைகளை கூட உங்களால் படைக்க முடியும். மேலும் உங்களோட வருமானம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நேரத்தில் வந்து அதிகரிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குங்க.
மேலும் உங்களுக்கு இந்த ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா சேமிப்பில் மட்டும் அக்கறை எடுத்துக்கோங்க. உங்களுடைய சேமிப்பில் அக்கறை காட்டினீங்க அப்படின்னா எதிர்காலத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ கிரக அமைப்புகள் எப்போல்லாம் நமக்கு சாதகமாக இருக்கோ அந்த ஒரு தருணத்தில் நம்ம சேமிப்பில் வந்து அக்கறை எடுத்துக்கணும். அதுதான் நம்ம எதிர்கால தேவைகளுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். மேலும் இந்த ஆடி மாதத்தில் குடும்பத்தோடு நீங்கள் சுற்றுலா சென்று வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சுற்றுலானா நீங்கள் வெளியிடங்களுக்கு போகிறது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ஃபேமிலியோட உங்களுடைய நேரத்தை எப்படியெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து மகிழ்ச்சியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த ஒரு நேரத்தில் கடகத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் பொழுது இந்த மாதம் முழுவதுமே ரொம்ப ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு இருக்க போகுது. நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே வந்து சூப்பராக நடக்க ஆரம்பிக்கிறோங்க. இது வரைக்குமே தொழில் நல்லா நடக்கலை, வியாபாரம் சரியாக இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஆடி மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே சூப்பராக ஆரம்பிச்சிடும். அதனோடு நீங்கள் தொட்டது எல்லாமே துலங்க போகுதுங்க. வேலைகளுக்கு உங்களுக்கு பஞ்சமே இருக்காது. ஸோ வேலை அதிகமாக கிடைக்க கிடைக்க உங்களுக்கு வருமானமும் வந்து பெருக ஆரம்பிக்கும். இந்த ஒரு நேரத்தில் ஆலயங்களுக்கு சென்று திருப்தியாக வழிபாடு செய்யக்கூடிய பாக்கியம் கூட உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் அதையெல்லாம் இழந்தவர்களுக்கு இந்த ஆடி மாதம் ரொம்பவே அற்புதமான ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். பிறருக்கு உதவக்கூடிய வாய்ப்புகள் கூட உங்களுக்கு ஏற்படுங்க. அதே போல் பிறருடைய வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் நீங்கள் பெற முடியும். இதன் மூலமாக உங்களது மனமானது நிரம்பி மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இந்த மாதத்தை வந்து நீங்கள் உணருவீங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நேரமாக தான் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதமானது அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில் இருக்கக்கூடிய ரிஷபம் ராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதி அற்புதமான பலன்கள் எல்லாம் பெற்றுக் கொடுக்க போகுதுங்க. நீங்கள் நினைத்தபடி உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். இது வரைக்கும் எந்த வாய்ப்புகளுமே கிடைக்கல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா ரிஷபராசி நேயர்களே? அந்த கவலை உங்களுக்கு இனி வேண்டாம். இந்த ஆடி மாதம் உங்களை தேடி நிறைய நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் வரும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்திக்கோங்க. இது உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். மேலும் ரிஷபராசி நேயர்களை உடைய அரசியல்வாதிகளாக இருக்கீங்க அப்படின்னா இந்த நேரம் உங்களுக்கு அட்டகாசமான ஒரு நேரங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்த்த பதவியில் எல்லா விதமான மாற்றங்களும் உங்களுக்கு கிடைக்கும். சொல்லப்போனால் உங்களை தேடி எல்லா வாய்ப்புகளும் வந்து சேரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வாய்ப்புகளை தான் கிரகமைப்புகள் எல்லாமே வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. சூரிய பகவானுடைய பெயர்ச்சியினால் சூரிய பகவான் அனைத்து அம்சங்களையும் உங்களுக்கு வாரி கொடுக்க போகிறாரு. ஸோ அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் தாங்க இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல ஒரு ஆர்வமானது காணப்படும். ஸோ சூரிய பகவான் நல்ல ஒரு நிலையில் இருக்கும் பொழுது நீங்களும் வந்து நல்லாவே வந்து படிக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். புதுசு புதுசாக ஏதாவது கற்றுக்கணும் அப்படின்ற ஆர்வத்தினால நல்லா வந்து படிக்க ஆரம்பிப்பீங்க. தொழில் ரீதியாகவோ சரி ரிஷபராசி என்பவர்களுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்குது. ஸோ ஓனாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கும் நல்ல ஒரு அமைப்புகள் எல்லாம் காணப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய வாய்ப்புகள் எல்லாம் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் வந்து காத்துட்ருக்குங்க.
இந்த பதிவில் என்னென்ன பலன்களை எல்லாம் ரிஷபராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றியும் ஆடி மாதத்தினுடைய சிறப்புகளை பற்றியும் தெளிவாகவே தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த ஆடி மாதம் ரிஷபராசி நேயர்களாகிய உங்களுக்கு சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் அம்மனுக்காக நீங்கள் விளக்கேற்றி வழிபாடுகள் செய்துக்கோங்க. இது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.